மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அப்போ கரெக்டாக வள்ளி வந்து தடுக்கிறாங்க. எங்கேம்மா இந்த நேரத்தில் கிளம்பிட்ட அப்படிங்கிறப்ப, இல்லை ஒரு அஞ்சாறு சவாரி போய் ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தேன்னா காசு வந்து நாளைக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, அதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னப்ப, என்னம்மா மறுபடியும் வந்து நீ இதெல்லாம் வந்து ஓட்டக்கூடாதுங்கிறதுக்காக தாம்மா வந்து நாங்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டு உன்னை வந்து இப்படி மருமகளாக்கணும். ஆனால் கடைசியில் நீ திரும்ப திரும்ப இதையே நீ செஞ்சிட்ருக்கிறது என்னால் கஷ்டமாக இருக்குது. நான் வேணால் வந்து மாறன்கிட்ட சொல்லட்டுமா அப்படிங்கிறப்ப, வேணாம், அவனே வந்து நிறைய கஷ்டத்தில் இருக்கான், நான் மேற்கொண்டு அவனுக்கு கஷ்டம் கொடுக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு முடிச்சுட்டு டயர்டாக காசோடு வராங்க. அந்த சமயத்தில் தான் வள்ளி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பொண்ணு வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, இது எல்லாத்துக்கும் காரணம் யார், அந்த விஜி தானே. அவள் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் நிம்மதி சந்தோஷம் எதுவும் கிடையாது. அதனால் நம்ம வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், அவள் இருக்கக்கூடாது இனிமே அப்படின்னு, அவள் இருந்தாலே நமக்கு தொந்தரவு தான் நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு முடிவு பண்ணி அதிரடியாக கரெக்டாக ஒரு விஷயத்தை வந்து ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்கன்னே சொல்லிடலாம். அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக டைனிங் டேபிளில் எடுத்துகிட்டு சாப்பாடுலேருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் வ வள்ளி வந்து சத்தம் இல்லாமல் இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த சமயத்தில் தான் வள்ளி அம்மா கரெக்டாக இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக கிச்சனுக்கு போகிறாங்க. போய் வீரா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வள்ளியம்மா என்ன ஆச்சு, எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை விடு விடு, எல்லாமே வந்து இனிமேல் பிரச்சனை எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு புரியல அப்படின்னு சொல்கிறப்ப மாறன்கிட்ட வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க, ஏ என்னமோ சரியில்லைடா, அவங்க வந்து முகத்தை பார்த்தாலே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பெருசாக வந்து செய்ய போகிறாங்க போல் அப்படின்னு வச்சா, அத் அத்தை என்ன இதெல்லாம் வந்து செய்ய போகிறாங்க, நீ என்ன என்னோட பயங்கரமாக வந்து யோசிக்கிற, இல்லை இல்லை எனக்கு அவங்க முகம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பெருசாக சாதிச்சிட்டோம் அப்படி நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றிட்டோங்கிற மாதிரி அவங்க முகம் பூரா ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன ரொம்ப ஓவராக பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் நான் விளாண்டலடா, சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு வந்து இப்படி கே காமெடி பண்ணிகிட்டு இருக்க வழக்கம் போல், இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிச்சனில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அவங்க வந்து விஜயை முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப தான் வந்து கரெக்டாக வந்து குப்பை தொட்டியில் வந்து கரெக்டாக பார்க்குறாங்க. பார்த்தா அந்த டப்பா வந்து காலி டப்பா வந்து தூக்கி போட்டிருந்தது வந்து தெரிஞ்சிருது. ஏ நான் தான் சொன்னேன்ல, அவங்க வள்ளியம்மா ஏதோ ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்காங்க, முதல்ல போய் அவங்கள என்ன பண்ணாங்கன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் வள்ளியை அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் கேட்குறாங்க, எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து எடுத்து காமிச்சோன்னே வேறு வழியே இல்லாமல் அந்த டப்பாவை வச்சு இந்த பக்கம் வந்து வள்ளி வாயால் முடிவு பண்ணிட்டாங்க. நீ நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் அந்த எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணி நான் வந்து உள்ளே போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து விஜிக்கு எதிராக வந்து ஒரு திட்டத்தை ஒன்று போட்டேன் அப்படின்னு அவங்க செய்யக்கூடிய ஐடியாவை வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என்ன வள்ளியம்மா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, நான் முதல்ல போய் வந்து அந்த விஜயை வந்து தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீரா போகாத நில்லு அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து ஏ விடு, எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும்ல அப்படின்னு சொல்கிறப்ப என்ன விளையாடுறியா, அவங்க நம்ம கூட வந்து இல்லாமல் வந்து வெளியில் போயிடுவாங்க, அவங்கள வந்து பத்து வருஷம் வந்து நீ பார்க்க முடியாமல் இருக்கணுமா, நல்லா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் வாஸ்தவம் தான் அத்தை, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, டேய் இப்போ பேசிகிட்டு இருக்கிற நேரமாடா இது, வா முதல்ல போய் அவளை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை மாறனும் வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் இவங்க சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து அபிராமியும் சரி இந்த பக்கம் விஜி ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. உடனே வந்து வீரா வந்து இப்போ அவசரப்படாத, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறது எதையுமே வந்து துளி கூட காது கொடுத்து கேட்காம இந்த பக்கம் நாங்கள்லாம் யார் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து ஓவராக வந்து வழக்கம் போல் இந்த பக்கம் வந்து விஜி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மாறன் வந்து விடு, நம்ம தான் எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், அது அவள் கேட்க மாட்டேங்கிறா, அவள் விதி யாரை விட்டது போகட்டும் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா சும்மா சொல்கிற பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு விஜி உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளியம்மா சொன்ன விஷயத்தை வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் நம்பாமல் அப்பயும் எடுத்து சாப்பாடெல்லாம் வந்து சாப்பிட்டு குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஏப்பம் விட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இப்போ வந்து அபிராமி வந்து கரெக்டாக கொஞ்சம் எதுக்கும் வந்து பார்த்தோன்னா ஆமாம் உடனே வந்து அபிராமி வந்து சொல்கிறாங்க இந்த பக்கம் விஜி வீரா சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. என்னம்மா இப்போ வந்து சொல்கிற அப்படின்றப்ப நீ உன்னை யார் அவசர அவசரமாக இப்படி வந்து செய்ய சொன்னது, நான் தான் பொறுமையாக இருன்னு சொன்னேன்ல, ஆமாம் இப்போ எதுவும் தடுக்காத, நான் இப்போ சாப்பிட்றப்ப விட்டுவிட்டு இப்போ வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து விஜி இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜி சாப்பிட்டது எல்லாத்தையும் வந்து துப்பிடுறாங்க. துப்புனோன்னே இந்த பக்கம் வந்து இப்போதைக்கு வந்து என்னை எப்படியாவது வந்து காப்பாற்றிரு வீரா, உன்னை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்கப்ப அவசரப்படாத விஜி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து இதெல்லாம் உனக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு தலையில் இப்படி வந்து தட்டி கொடுத்துட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. இதுக்கு தான் நான் முதல்லயே உன்னை ஊருக்கு கிளம்பி போக சொன்னேன், இனிமேல் ஏதாவது எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாத, நானாவது பரவாயில்ல நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் அத்தை பற்றியா சத்தம் இல்லாமல் வந்து அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டாங்க, இப்போ இனிமையாவது நீ வந்து ஒழுங்காக இருக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.